தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 46. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருத்தொண்டத்தொகை. இறைவர் புற்றிடங்கொண்டார் வன்மீகநாதர் வீதி விடங்க இறைவி அல்லியம்புங்கோதை பன்கொள்ளி கௌவாணம் தில்லைவாழந்தணர் தம்மடியாருக்கும் அடியேன் திரு இலகண்டத்துக்கு குயவானாருக்கும் அடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான் தன் குடிமாறன் அடியாருக்கும் அடியேன் வெல்லுமாமிக நல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் விரிபொழில் சூழ் குற்றையார் விரண்மிடற்கு அடியேன் அல்லி மென்முல்லை அந்தார் அமர் நீதிக்கு அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே இளைமழிந்த வேல் நம்பி எரி பத்தற்கு அடியேன் ஏனாதிநாதன் தன்னடியாருக்கும் அடியேன் களை மலிந்த சீர்நம்பி கண்ணப்பட்கு அடியேன் கடவூரில் கலயன் தன் அடியாருக்கும் அடியேன் மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியாருக்கும் அடியேன் அலைமலிந்த புனல் மங்கை அனாயற்கு அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே மும்மையால் உலகு ஆண்ட முத்திக்கும் அடியேன் முருகனுக்கும் உரித்திர பசுபதிக்கு அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறுப்பரித்தொண்டதம் அடியாருக்கும் அடியேன் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டு எழுந்த தாதைதால் மலிவினால் எரிந்த அம்மையான் அடி சண்டி பெருமானுக்கு அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே திறனின்ற செம்மையே செம்மையாக கொண்ட திருநாவு கரையந்தன் அடியாருக்கும் அடியேன் பெருநம்பி குலச்சிறைதன் அடியாருக்கும் அடியேன் பெருமிழலை குறும்பட்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்போது அடியாருக்கும் அடியேன் ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீல தக்கற்கு அடியேன அருணம்பி நமிநந்தி அடியாருக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே ஒம்பு ஹரா வரிவண்டு மணம் நாரமலரும் மதுமலர் கொனற்கொன்றை யாழ் அடிகளால் பேனா நம்பிரா எம்பிரான் சம்பந்தன் அடியாருக்கும் அடியேன் ஏயர்கோன் கலிக்காமன் அடியாருக்கும் அடியேன் நம்பிரான் திருமூலன் அடியாருக்கும் அடியேன் ஆட்டமிக தண்டிற்கும் மூர்க்கர்க்கும் அடியேன் அம்பரன் சோமாசிமாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே வார்கொண்ட வனமுலையால் மைவங்கன் கடலே மறவாது கல்லிருந்த சாக்கியருக்கும் அடியே சீர்கொண்ட புகழ்வல்லல் சிறப்புளிக்கும் அடியேன் செங்காட்டுங்குடிமேய திருத்தொண்டர்க்கு அடியேன் கார்கொண்ட கொடை கலற்றிற்றறிவாருக்கும் அடியேன் கடல் கால காளி கணநாதன் அடியாருக்கும் அடியே ஆர்கொண்ட வேல் கூட்டன் களந்தை கோனடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே பொய்யடிமை இல்லாத புலவருக்கும் அடியேன் பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கு அடியேன் மெய்யடியான் நரசிங்க முனை அரையர்க்கு அடியேன் விரிதிரை கடல் சூழ் கடல் நாகை அதிபத்தருக்கு அடியேன் கை தடித்த வரிசலையான் கலிக்கம்பன் கலியன் கடல் சத்தி வரிஞ்சையர்கோன் அடியாருக்கும் அடியேன் ஐயடிகள் காடவர்கோன் அடியாருக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே கறைக்கண்டன் கடலடியே காப்பு கொண்டிருந்த கணம் பொள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியே நிறை கொண்ட சிந்தையான் வெண்மென்ற நின்ற சீர் நெடுமாறனடியாருக்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருள் அகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியாருக்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே கடல் சூழ்ந்த உலகேழா காக்கின்ற பெருமான் காடவர் கோன் கழற்சிங்கன் அடியாருக்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனாம் தென் செருந்துணை தன் அடியாருக்கும் அடியே. புடை சூழ்ந்த புலி அதன் மேல் அரவு ஆடு ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்ந்துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கொற்புளிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே பத்தராய் விடுவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரவனையே பாடுவர் அடியாருக்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலை வைத்தாருக்கும் அடியேன். திரு ஆரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தென்றுவார்க்கு அடியேன். முழு நீர் பூசிய முனிவருக்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியாருக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே மன்னி சீர்மறை நாவன் என்ற ஊர் பூசல் மறிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகு ஆண்ட செங்கனார்க்கு அடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கு அடியேன். என்னவனாம் அரண் அடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.